என்னும் திருத்தலத்தில் பஞ்சம பண்ணிலே அமையப்பெற்ற பதிகம் பாடியுள்ளார். அதற்குரிய திருத்தொண்டர் புராண பாடலோடு தொடங்குகிறது. பெருகும் பதிகம் பிறையணிவாழ் நுதலாள் பாடிப் பெயர்ந்து நிறை திருவில் மலியும் சிவபுரத்து தேவர் பெருமான் கழல் வணங்கி உருகும் சிந்தை பெருமான் கழல் வணங்கி உருகும் சிந்தை உடன் போந்தே உமையோர் பாகரு தாம் மகிழ்ந்து மருவும் பதிகள் பிற பணிந்து கலயநல்லூர் மருங்கு அணைந்தார் மருங்கணைந்தார். பிறையணிவாணுதலாள் உமையாளவள் பேழ்கணிக்க
நிறையணி நெஞ்சனுங்க நிலமாவிடம் உண்டதென்னே.
புறையணி குல்லை முல்லை அளந்து குளிர் மாதவி மேல்
சிறையணி வண்டுகள் சேர் திருநாகேச்சரத்தானே.
அருந்தம மாமுனி கருளாகியோர் ஆலதன் கீழ்
இருந்தரமே புரிதற்கு இயல்பாகியதென்னை கோலா.
குறுந்தயலே குரவம் மரவில் எயிற்றேற்றரும்ப
செருந்தி செம்பொல் மலரும் திருநாகேச்சரத்தானே.
பாலனதாருயிர் மேல் புரியாது பகைத்தெழுந்த
காலனை வீடுவித்து கருத்தாக்கியதென்னை கோலா.
கோலமலர் குவளை கழுநீர் வயல் சூழ்கிடங்கில்
சேலோடு வாழைகள் பாய் திருநாகேச்சரத்தானே.
குன்ற மலை குமரி கொடியேர் இடையாள் வெறுவ
வென்றி மதகரியில் புலி போர்த்ததும் எல்லை கோலா.
குன்றில் இளம் கமுகில் முது மது அளைந்து
சென்றல் புகுந்துலவும் திருநாகேச்சரத்தானே.
அரைவிரி கோவண தோடரவா தொரு நாள் மறை நூல்
உரை பெரு உரைத்து அன்று உகந்தருள் செய்தது என்னே.
வரை தருமா மணியும் வரை தகிலோடு முதி
திரை பொறு தழ்பழன திருநாகேச்சரத்தானே.
தங்கிய மாதவத்தில் தழல் வேள்வி என்னில் எழுந்த
சிங்கமும் நீழ்புலியும் செழுமால் கரியோடலர
பொங்கிய போர் புரிந்து பிளந்தீரூரி போர்த்ததல்னே.
செங்கையல் பாய்கழனி திருநாகேச்சரத்தானே.
நின்றையும் மாதவத்தை ஒழிப்பான் சென்றணைந்து மிக
பொங்கிய பூங்கனை வேள் பொடியாக விழித்தல் என்னே.
பங்கைய மாமலர் மேல் மது உண்டு வந்தேன் முரல
செங்கையல் பாய்வயல் சூழ் திருநாகேச்சரத்தானே.
வரியரனானது ஆகமாமே ருவில்லது ஆக
அரியன முப்புறங்கள் அவையாரழல் ஊட்டல் என்னே.
விரிதரு மல்லிகையும் மலர்ச்சண்பகமும் அளைந்து
திரிதரு வண்டு பல் செய்திருநாகேச்சரத்தானே.
அங்கியல் யோகுதனை அழிப்பான் சென்று அணைந்து மிக
பொங்கிய பூங்கனை வேள்பொடியாக விழித்தல் என்னே.
பங்கைய மாமலர் மேல் மது உண்டு பண்டரைய
செங்கையலில் ருகழும் திருநாகேச்சரத்தானே.
குண்டரை கூரையின்றி திரியும் சமன் சாக்கிய பே
மிண்டரை கண்ட தன்மை விரவாக்கியதில்லை கோலோ.
தொண்டிரைத்து வணங்கி தொழில் பூண்டடியார் பரவும்
தென்திரை தழ்வயல் சூழ் திருநாகேச்சரத்தானே.
கொங்கணை வண்டரற்ற குயிலும் பயிலும் பயிலும்
செங்கமழ் பூம்பொழில் சூழ் திருநாகேச்சரத்தானே.
வங்கமலி கடல் சூழ்வயல் நாவல் ஊரல் சொன்ன
பங்கமில் பாடல் வல்லார் அவர் தம் வினை பற்றருமே.
தம்வினை பற்றருமே அவர் தம்வினை பற்றருமே.